இன்றைக்கி நான் பூரியும் உருளைக்கிழங்கு குருமாவும் பண்ணுறேன். ஸோ நாங்கள் நாலு பேருக்கு பண்ணுறேன். ஸோ அதனால் இந்த மாதிரி ரெண்டு மூணு கப் அளவுக்கு கோதுமை மாவை எடுத்துக்கலாம். ஸோ பூரி பண்ணுறதுனால பூரி கொஞ்சம் மொறு மொறுன்னு வர்றதுக்காகவும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு, அதே மாதிரி புஷ்ஷுன்னு வர்றதுக்காக கொஞ்சம் ரவை சேர்த்துக்கலாம். சும்மா அளவாக ரவை சேர்த்துக்கிட்டோன்னா போதும். அதனால் மொறு மொறுன்னு கடையில் வாங்குற மாதிரி இருக்கும். இதை சேர்த்துட்டு இதை நம்ம வந்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு, ஏன்னா நிறையா தண்ணி விட்டோம்னா மாவு கொல கொலன்னு ஆயிரும், பதம் கிடைக்காது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவை இந்த பதத்துக்கு பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு அப்புறம் நம்ம உருண்டை திரட்டிக்கலாம். பூரி செய்கிறதுனால ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வந்து அஞ்சு வேக போட போகிறேன் குருமாக்கு. இதை வேக போட்டு எடுத்து உரிச்சு வச்சுக்கலாம். இப்படி எடுத்து உரிச்சு வச்சுக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்க நம்ம ஸ்மாஷர் வச்சுட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன கட்டி இல்லாமல் ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்மாஷ் பண்ணி நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இதை ஒரு பக்கம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு குருமாக்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், நாலு பூண்டு பல், ஒரு இஞ்சியை நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் ஆல்ரெடி கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டை வந்து சின்ன சின்னதாக பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, பச்சை மிளகாய். இப்போ இதை குருமா வைக்கலாம். அடுப்பில் ஒரு வடைச்சட்டியை வச்சுட்டு வடைச்சட்டி சூடாகட்டும். தண்ணி வடைச்சட்டியில் தான் தண்ணி இருந்தால் அந்த தண்ணி வந்து இதாக ட்ரை ஆகணும். ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் எண்ணெய் ஊற்றணும். ஸோ அதனால் கொஞ்சம் நேரம் காயட்டும். தண்ணி காஞ்சதுக்கப்புறம் இப்போ ட்ரை ஆகிடுச்சு அந்த தண்ணி. ஸோ இப்போ என்ன பண்ணலான்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய். சில பேருக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கும். தேங்காய் எண்ணெயும் ஊற்றி செஞ்சோன்னா, இந்த உருளைக்கிழங்கு குருமா விட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் எப்பயுமே சில்வர் வடைச்சட்டியில் செஞ்சிங்கன்னா சிம்மில் வச்சே செய்யுங்க. ஏன்னா சில்வர் வடைச்சட்டி ஈஸியாக அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ என்ன பண்ணலாம், கடுகு உளுந்தம் பருப்பு போட்டாச்சு. அடுத்து கடலைப்பருப்பு கொஞ்சம். கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்சு வரப்போ இந்த இஞ்சியும் வெள்ளைப்பூடும் போட்டுக்கலாம். நம்ம உருளைக்கிழங்குங்கிறதுனால அது கேஸு, அதனால நம்ம என்ன பண்ணிக்கிறோம், கொஞ்சம் பூண்டு சேர்த்து போட்டுக்கலாம். அதனால தான் நாலு பண்டு நாலு.